என்னுடைய உறவுகளை ஒரு நாள் போன் வந்தது நான் தான் டைரக்டர் பால வைத்து பேசுறேன் உங்களாம் கேள்விப்பட்டதே அவருக்கே ஷாக்கா பேசு இல்ல சார் நான் டைரக்டர் தான் பண்ணாரு என்ன விஷயம் இல்ல நீ ஒரு கேரக்டர் பண்ணணும்னாரு நான் யூடியூப்ல பேசிட்டு இருக்கா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியும் அப்படின்னா தெரியும் தான் கூட்டிருக்கேன் அதே மாதிரி இவருக்கு ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா இந்த டயலாக் என்ன நடந்தது போதிலே வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருவாரு அதே மாதிரி சமீபத்துல ரெண்டு டிவி சீரியல்ஸ் அவங்களும் அனுப்பி விட்டுருந்தாங்க இதனால ஒருத்தருக்கு வேலை போயிருது அசல்ஜி டேட்ல வந்து டைலாக் சொல்லிவிட்டு போரல அவருக்கு வேலையெல்லாம் போயிடும் அந்த டயலாக் என்ன அவர் என்ன எழுதியிருக்காரோ அப்படியே நான் சொன்னேன் ஆனா அப்பவே சென்சார் கட்டு வரணும் எனக்கு தெரியும் நான் அவருக்கு சொல்லலை ஏன்னா எல்லா நடந்த விஷயங்களே அவரு வசனமாக்கியிருந்தார் அதனால இது இந்த மந்திரியை பத்தி குறிக்கும் இது இந்த மந்திரியை குறிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அது மட்டும் இல்ல அவர் போஸ்டர்ல மிகப்பெரிய புயல் சொல்லியிருக்காரு யாரும் இந்த படத்துடைய போஸ்டர் பத்தி பேசவே இல்லை ஏன்னா ஒருத்தர் பாரதிய போஸ்டர் போட்டிருந்தாரு கீழே நாங்கள் அரசியல் பேசவில்லைன்னு போட்டிருந்தாரு முழுக்க முழுக்க அரசியல் பேசுற படம் ஏன் அப்படி ஒரு கருத்துன்னு எனக்கு புரியல ஏன் நாங்கள் அரசியல் பேசுறோம் போடுங்களேன்

என்ன விஷயம் இருக்கு அவரு ஒரு அரசியல் கட்சிக்கு பொதுச் செயலாளர் அது உங்களுக்கு தெரியுமா யாருக்காவது தெரியுமா ஏன் வைக்கீங்க அரசியல் படத்தில் நடிக்கிறதால அரசியல் கட்சியில வளைக்குங்களும் அப்படியா அதே மாதிரி இதுல முக்கியமான விஷயம் நான் சொல்லணும் மாநில அரச கிளிகளையும் கிழக்கு அவனு அவருடைய தலைவரை திமுக சார்புல கூட்டில்லை ஜெயிச்சவர் இந்த பேச்சுக்கள் எல்லாம் முதலமைச்சர் போல என்ன நீங்க வாழ்வுரிமை கட்சி தலைவர் திமுக ஜெயிச்சவர் நீங்க எப்படி திமுக தப்பா பேசலாம் நான் இந்த கேள்வி கேக்குறேன் கூட்டு சார் நான் சொல்றது திமுக தயவில்லாமல் உங்கள் கட்சி தலைவர் எம்எல்ஏ ஆகியிருக்கிறாரா என்ன உள்ளது அப்ப எப்படி என்ன நீங்க சொல்லலாம் நான் தான் பேசுறேன் நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க இப்ப வந்து யூடியூப்ல தமிழ்நாட்டுல பார்த்தா ஐம்பது ஐம்பது பைசா தான் ஆனா அதே வெளிநாட்டுல உள்ளவங்க பார்த்தா ஒரு ரூபா ஐம்பது பைசா இன்னைக்கு எனக்கு பெண் ரசிகர்கள் ஜாஸ்தி பாருங்க எல்லாருமே ரசிகை ஆனா அவங்களுக்கு எதிராக நீங்க பேசுறீங்க

எல்லோருக்கும் நீங்களே அவங்க கட்சி பேர் வாழ் உரிமை கட்சி உங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு உங்களுக்கு ஒரு சோதர் இருக்கு உங்களுக்கு ஒரு தொழில் இருக்கு உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு இப்ப எனக்கு என்னை பத்தி என்னுடைய நண்பர்களுக்கு தெரியும் என்னை பத்தி கேள்வித்தான் என்ன பெரியவன் சரிக்கிறாங்க நான் இல்லாத பொழுதும் சரி இருக்கும் பொழுது சரி அந்த எந்த அவருந்தான் இஷ்டத்தை கல்வி நான் அதே மாதிரி நானும் பாத்தீங்கன்னா பேசாததை கூட தமிழ் வைக்கிறாங்க அது ஏன் தப்பு இல்லை என்னுடைய பதிவுல பாத்தீங்கன்னா அவர் சொன்னாரு தவறான தவறுனு சொன்னாரு சமீபத்துல அஞ்சு பதிவுல நான் பேசியிருக்கேன் கள்ளச்சாராய சாவுக்கு தமிழையிலேயே வந்திருக்கு சாராயம் காய்ச்சறவரையும் விற்கிறவரையும் அரசாங்கம் தூக்கப்பொடியான்னு சொல்லியிருக்கேன் நான் பேசியிருக்கேன் அவர் பார்க்கல அவரே நான் தப்பா பேசினதை மட்டும் பாக்க தெரியும் கொடுத்துருக்கேன் எப்படி அவர் சொல்லலாம் நான் அஞ்சு விஷயம் போட்டுக்கேன் அரசியக்காரத அனுமிக்க மாட்டீங்க எல்லா மது அலைகளில் வச்சிருக்கதை ஆரம்பிச்சா இருக்கிச்சு எப்படி அவங்க வந்து விட்டுவாங்க யாரும் செஞ்சவங்க முடியாதுங்களா அப்படிதான் அது அரசியலாயிரம் எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னா என்னுடைய பதிவுகள் இருபது சதவீதத்தை மட்டும் பார்த்து விட்டு விமர்சிக்கிற இதே ஆட்கள் நூறு சதவீதம் பாருங்க நான் தான் சொல்றேன் சேனல்ல சேலம்ல நான்கு பதிவு போட்டிருக்கேன் நானும் ரெண்டு லட்சம் லட்சம் எல்லாமே அரசை விமர்சிப்பா ஆளுங்கட்சி மட்டுமல்ல எதிர்கட்சியும் சேர்த்து விமர்சிச்சிருக்கேன் இன்னைக்கு கூட பேசிட்டு வந்திருக்கேன் அதுவே இந்த யூடியூப்ல அதிகமான வியர்ஸ் யாருக்கு அதிகமா ஒரு ரகசியம் சீமருக்குதான் அதிகமா சொல்லிருக்காரு

பேச இந்த கட்டப்பட்டது நான் ஜீவா பேச முடியாது என்ன ஏன்னா அவர் பாதிக்கப்பட்டது நல்லா தெரிஞ்சுது ஒரு நடன காட்சி வச்சுது அதையும் குடிக்கிட்டாரு அருமையா பேச மிகச்சிற அதாவது நீங்க வந்து ஔவையார் மாதிரி இல்லாட்டி தொல்காப்பியர் மாதிரி எழுதிட்டீங்க நான் முறை சொல்லிட்டேன் அப்பதான் உண்மை இதுக்கு டைரக்டர் பயிர் சொல்றாரு நினைக்கிறேன் அது மட்டும் இல்ல நானும் ஹத்து சில விஷயங்களை பார்ப்போம் நான் பேசுறேன் ஏன்னா என்னுடைய கார்லதான் நான் போயிடுது என்னுடைய கார் தான் அந்த அரசியல்வாதி கேரக்டர்ல நடிச்சது அந்த அரசியல்வாதி கேரக்டர்லயும் ஒரு எழுத்து விடாம பார்ப்பது கமா போட்டு அந்த கமா போடணும் அந்த மாதிரி ரொம்ப ஸ்டிக்டான ஒரு கேரக்டர் பார்த்து விட்டு அப்பதான் பார்த்து

எங்க இப்படி கொஞ்சம் மாத்திக்கலாம் இல்லையே பேசு ஆகா நானும் ஜீவா ஜீவன் ஜீவா என்ன சமாளம் எடுத்துவாரு அண்ணே கொஞ்சம் அமைதியா இருக்கு அண்ணே கொஞ்சம் அமைதியா இருக்கு இப்படிதான் அவரு சொல்லுவாரு இருக்கு அதனால அந்த ஒரு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு அந்த ஒரு நாள் ஷூட்டிங்லயே நிறைய அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் பார்த்தேன் ஒரே ஒருத்தர் மட்டும் நான் வந்து அவர் தான் என்ன சொன்னார் அவர் தான் அவர் சொன்னார் சார்

முப்பது வருஷம்மா முப்பது வருஷம் வந்து ஆக்சுவலா வந்து ரஜினியுடைய ரசிகர் ரஜினி மாதிரியா பேசுவாரு ரஜினி மாதிரி நடிப்பாரு ஆனா அந்த லொலிசபா இதுல பண்ணுவோம் சரி அது ஒரு அரசியல பண்ணுவோம் சரி நான் அவரோட பயணிச்சிருக்கிறேன் நல்ல ஒரு அதாவது எப்பவோ கதாநாயகன் ஆயிருக்க வேண்டிய சிவா இன்னும் அந்த முட்டுக்கட்டையிலே இருந்துட்டு இருக்காரு அவர் வெற்றி பெற நான் வாழ்த்துக்கிறேன் மீண்டும் சந்திப்பா வாழ்கிறோம்